கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இன்று நாளை கழித்து குட் ஃப்ரைடே வரப்போகிறது. அதை நாம் நாம் அதை தியானிக்க போகிறோம். அந்த நாளில் நாம் நிச்சயமாக கர்த்தருடைய வசனங்களை, அதாவது சிலர்லாம் விடுமுறை போட்டுட்டு, ஆஃபீஸ் இருந்தாலும் ப்ரைவேட்டில் வேலை செய்கிறவங்க விடுமுறை போட்டுட்டு அவங்க வந்து அந்த கிறிஸ்தவர்கள் அந்த இதை அட்டன் பண்ணுவாங்க. பயபக்தி இல்லை, அதாவது ஒழுங்காக சர்ச்சுக்கு வராதவங்க கூட குட் ஃப்ரைடே அன்னைக்கு ஆலயத்துக்குள்ளே நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஆண்டவர் நமக்காக சிலுவை சுமந்த அந்த ஒரு நாள், அதை வந்து நம்ம போய் தேவ சமூகத்தில் இருக்கணுன்ற வந்து ஒரு அன்போடு ஒரு வேதனையோடு கூட வருவாங்க. ஒரு சிலர் வந்து காலை முதல் அன்னைக்கு மாலை மூன்று மணி நான்கு மணி வரையிலும் ஆகாரம் புசிக்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை தியானம் பண்ணும்படியாக அவர்கள் காத்திருப்பார்கள். உபவாசித்து தேவனுடைய சமூகத்தில் இருப்பாங்க. இந்த முறை அதாவது நான் கொடுக்க, ஆவியானவர் எனக்கு கொடுக்க போகிற ஒரு அந்த good Friday message என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், எல்லாரும் அநேக எல்லா சபைகள்லையும் ஏழு வார்த்தைகள், அது எனக்கு கேட்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த ஏழு வார்த்தைகள், மன்னிப்பு, ரட்சிப்பு, ஒப்படைப்பு, அர்ப்பணிப்புன்ற அந்த வார்த்தைகள் எனக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும் தான். ஏழு வார்த்தைகள் நானும் அதை குறித்து தியானிக்கும்படியாக தான் நான் காத்திருந்தேன். ஆனால் ஆவியானவர் எனக்கு அதை கொடுக்கல. அன்னைக்கு குட் ஃப்ரைடே அன்னைக்கு வித்தியாசமான ஒரு ஒரு வார்த்தையை, ஒரு சத்தியத்தை கர்த்தர் நமக்கென்று பேசுவதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அன்றைக்கு ஆவியானவர் என்ன பேசுகிறார் என்பதை நாம் காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்வோமா? நிச்சயமாக பாருங்கள். குட் ஃப்ரைடே மெசேஜை தவறாதபடிக்கு Magnificent Blessingsன்ற என்னோட சேனலில் பாருங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.